முஸ்லிம்களின் சொத்துக்களை சூறையாடும் நோக்கிலே பாசிச பாஜக அரசு வரட்டுங்க, வரட்டுங்க, நீங்க வந்தவங்க போய் நில்லுங்க, வந்தவங்க எல்லாம் லைன்ல நில்லுங்க. பாசிச பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை பாஜக அரசு கொண்டு வந்துள்ள கொடூர சட்டமான வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து ஜமாத்துல் உலமா சார்பிலே தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலே ஒரே நேரத்தில் இன்றைக்கு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே காரைக்காலிலே புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் இன்னும் சற்று நிமிடங்களில் தொடங்க இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கின்ற சகோதரர்கள் பேரணி நடைபெறும் இடத்துக்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ள அனுப்பி விட்டேன் கடைசி பாயிண்ட்.
இந்த பேரணிக்காக வருகை தந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர் வெல்ஃபேர் பார்ட்டியினுடைய துணைத் தலைவர் சகோதரர் முகமது கவுஸ் அவர்களை வரவேற்கிறோம். பாய், சொன்ன ரூல்ஸ முதல்ல இருக்கவங்க ஃபாலோ பண்ணாதான் பின்னாடி இருக்கவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. வரிசைக்கு 8 பேரு சப்புல் அடிக்கிற மாதிரி நில்லுங்க. தயவுசெய்து சப்புல் அடிக்கிற மாதிரி நில்லுங்க. வரிசைக்கு 8 பேர் நில்லுங்க.
தயவுசெய்து ஒரு வரிசையில் 6 நபர்களுக்கு விகிதமாக நிற்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவுசெய்து ஒரு லைன்ல 6 பேருக்கு மேல நிக்காதீங்க.
பாய், ஏதாவது ஊர் வர வேண்டியிருக்கா? அம்பகரத்தூர், திருநள்ளார், கருத்தங்குடி, பட்னா, ஜமாத்தார்கள் தயவுசெய்து தகவல் கொடுங்க. பட்னா சார், அம்பகரத்தூர், கருத்தங்குடி, நல்லம்பல், சேத்தூர்
ஒவ்வொரு வரிசைக்கும் தயவு செய்து 5 இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வந்துட்டு கேட்டுங்க கொஞ்சம். வரல. அப்ப சரி.
ஒவ்வொரு வரிசைக்கும் 5 பேர், 5 5 நபர்கள் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் ஒவ்வொரு வரிசைக்கும் கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க.
சரி சரி.
உள்ள உள்ள வாங்க.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். அபகரிக்காதே, அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, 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 வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று,
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று,
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்,
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அஞ்ச மாட்டோம்,
அல்லாஹ்வை தவிர எவருக்கும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
இறுதி வரை எதிர்ப்போம்,
இறுதி வரை எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
இறுதி வரை எதிர்ப்போம்,
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பஸ்ஸுக்கு தானே போறீங்க? பஸ்ஸுக்கு தானே போறீங்க? அடுத்த ரோட்டில் போனீங்கன்னா நேராக போயிடலாம்ல. அடுத்த
இறுதி வரை எதிர்ப்போம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வக்ஃப் திருத்த சட்டத்தை, வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே, வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்க, இறைவன் சொத்தை அபகரிக்க அழிவு நிச்சயம் வராதே, அழிவு நிச்சயம் வராதே. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, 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 பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை அபகரித்தார். இறைவன் சொத்தை அபகரித்தார். அழிவு உண்டு மறவாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். பாஜக அரசை கண்டிக்கின்றோம். மதவாத அரசை கண்டிக்கின்றோம். நாரே தக்பீர்! நாரே தக்பீர்!
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாஜக அரசை கண்டிக்கின்றோம். பாஜக அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம், அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், வக்ஃப் திருத்த சட்டத்தை, வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய். இறைவன் சொத்தை அபகரித்தால், இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாது, அழிவு நிச்சயம் மறவாது, அழிவு நிச்சயம் மறவாது. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் அனைவரும் மகரிப் தொழுகையை பெரிய பள்ளியில் தொழுவிட்டு
அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுது முடிஞ்ச உடனே எங்கேயும் கடைகளுக்கெல்லாம் போகாம பொதுக்கூட்ட இடத்துக்கு வந்துருங்க. பொதுக்கூட்டம் உடனே ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க தொழுதுட்டு அங்கேயும் இங்கேயும் கடைகளுக்கு போகாம அந்த மேடையில வந்து உட்காந்துருங்க. இஸ்லாம் அல்லாத சகோதரர் நிறைய பேர் வந்திருக்கீங்க. அவங்க எல்லாம் இவங்க இஸ்லாமிய மக்கள் தொழுது வர வரைக்கும் பொதுக்கூட்டத்தில் போடப்பட்டிருக்க சேர்ல கொஞ்சம் அமர்ந்து பொறுமையா இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொழுகை உடனடியாக முடிக்கப்படும்.
அப்படியே பெரிய பள்ளியில ஒழு செய்வதற்கு மாடியில கீழே எல்லா இடத்துலையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பெரிய பள்ளியில ஒது செய்யறதுக்கு மேல கீழே ஏற்பாடு பண்ணிருக்கு. இன்ஷால்லா நீங்க ரோட்ல தொழுகிறவங்க ரோட்ல தொழுகலாம். தொழுகை ரொம்ப ஷார்ட்டா உடனே தொழுக சொல்லுவாங்க. எல்லா ஜமாத்தாரும் வந்துருங்க. அதுல மேடையில ஒவ்வொரு நல்ல கருத்து மூடி.